Hi friends, welcome to Kishaams Vlogs.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வெங்காயம் தக்காளியை வச்சு எப்படி ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு சூப்பராக டேஸ்ட் இருக்கிற சட்னி ரெடி பண்ண போகிறன்றதை பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபிங்க. இந்த சட்னியோட நல்ல சுட சுட தோசை ஊற்றி நம்ம தொட்டு சாப்பிட்டோன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டிஃபன் பாக்ஸ்க்கெலாம் நீங்கள் இந்த சட்னியை கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு வெங்காயத்தையும் ரஃப்பாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பூண்டு பல், ஒரு பத்து மிளகாய் வத்தல் போட்டுக்கோங்க. நல்லா காரமாக தான் இருக்கும் இந்த சட்னி. கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் போட்டுக்கிறேன். உங்ககிட்ட பவுடர் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன சைஸு புளி, இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வலுவலும் தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றி அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த சட்னி நம்ம தாளிச்சிடலாம். அடுப்பில் கடாயை வச்சாச்சு. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த சட்னிக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் ஊற்றணுங்க. ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச சட்னியை ஊற்றிடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் தாளித்த உடனே எடுத்து சாப்பிட்டீங்கன்னா இந்த சட்னி அது ருசியாக இருக்கும். நல்லா அந்த பச்சை வாடை எல்லாம் போனதுக்கப்புறம் நீங்கள் இந்த சட்னியை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா அது ஒரு ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த சட்னியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இந்த சட்னி நான் மூடி வச்சிடுறேன். அதுக்கப்புறம் பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ரெண்டே நிமிஷத்தில் சட்னி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த சட்னியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.